Murugar பக்தர் முருகா அப்படின்னு தானே கத்துவோம், கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணான்னு தானே கத்துவோம், சிவ பக்தன் சிவா சிவயனமன் தானே கத்துவோம். அது தன்னை மறந்து உள்ளே இருந்து வரக்கூடிய பெயர்கள் தான். இதை மந்திரமா உச்சரிச்சும் போது குருமுகமா உபதேசம் எடுத்து குருமுத்திரை போட்டு அதுக்கப்புறம் இதை உபாசன மார்க்கத்துல எடுத்துட்டு போய் அதற்குண்டான ஸ்பெஷல் பூஜை. இப்ப ஐயப்ப பூஜை பண்றாங்க பாருங்க, இவங்க குருமுகமா அந்த இருமுடி கட்டின அப்புறம் தான் பூஜை எடுப்பாங்க. அவங்களும் ஃபர்ஸ்ட் பண்றது விளக்கு பூஜை தான். படி விளக்கு, படி பூஜை பண்ணுவாங்க, விளக்கேத்தி கற்பூரம் ஏத்தி தான் பண்ணுவாங்க. அங்கேயும் பாருங்க ஜோதி தான். ஸோ இந்த பிரபஞ்ச நாயகன் ஜோதி ரூபமாக நீ என்ன பேர் சொல்லி அழைக்கிறாயோ அந்த பேராக வந்து, எதுக்கு நம்ம அந்த பேரை சொல்கிறோம் அப்படின்னா, எனக்கு நான் பிறந்த தேதி, பிறந்த திதி, பிறந்த நேரம், பிறந்த நட்சத்திரம், இப்படி எல்லாத்தோடையும் ஏதோ ஒரு நாமா கனெக்ட் ஆகும். அதன் மேலே எனக்கு ஈர்ப்பு உண்டாகும். அதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தி. நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறோம்ல இங்கிலீஷில், மேனிஃபெஸ்டேஷன் லா ஆஃப் அட்ராக்ஷனும் பேசுகிறோம்ல, இதை தான் வந்து நம்ம அந்த காலத்தில் எத்தனையோ வருஷங்கள் முன்னாடியே நம்மளுடைய பெரியவங்க நிறைய நாமாவை கொடுத்து உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோங்கிற சாய்ஸ் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க.